இயேசுவில் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இந்த அடியவன் ஆவியில் நிறைந்து மிகுந்த மகிழ்ச்சியோடு ஹாப்பி பெந்தகோஸ்ட் டே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். God bless every one of you. தேவனுடைய கர்த்தத்துவம் மூன்று பரிமாணங்களை கொண்டது. பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்த ஆவியாகிய தேவன். முப்பரிமாண தேவன். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்? முப்பரிமாண தேவத்துவம் கொண்டவர். ஆனா பொதுவாக நாம் பார்க்குறோம், அநேக சபைகளில், ஏன் நம்ம சபைகளில் கூட பரிசுத்த ஆவியானவரை யாரும் அவ்வளோ நினைக்கிறது இல்லை. ஆனால் அவரால் தான் சபை. ஹல்லேலூயா. சபை என்பது பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படக்கூடியது. நம்மில் ஒருவருமே அதை மறந்துவிடக்கூடாது. பரிசுத்த ஆவியானவர் வருடத்திற்கு ஒரு முறை நினைவு கூறப்படக்கூடியவர் அல்ல. அவர் அனுதினமுமே அவரை நாம் நினைக்க வேண்டும், அவரோடு நாம் உறவாட வேண்டும், அவர் மீது அன்பு செலுத்த வேண்டும், அவரை கொஞ்சி குலாவ வேண்டும். ஹல்லேலூயா. அதை மறந்து விடக்கூடாது. சபையில் ஞாயிற்றுக்கிழமையில் ஒரே ஒரு வாட்டி மட்டும் அவர் பேரை சொல்லிட்டு நம்ம போகிறது அவருக்கு திருப்தியே கிடையாது. எந்த நேரமும் அவர் வந்து தான் கனப்படுத்தப்பட வேண்டும், தான் நினைக்கப்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த ஏக்கத்தை கொண்டவர். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் பார்க்கக்கூடியவர், பரிசுத்த ஆவியானவர் கேட்கக்கூடியவர், பரிசுத்த ஆவியானவருக்கு உணர்வுகள் உண்டு, பரிசுத்த ஆவியானவர் அன்பு நிறைந்தவர். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் பேசக்கூடியவர். நமக்கு என்னென்ன உணர்வுகள் உண்டோ அவ்வளவு உணர்வுகளும் பரிசுத்த ஆவியானவருக்கு உண்டு. அவர் எப்பொழுதுமே சபையிலே என்ன செய்யக்கூடியவர்? அசைவாடக்கூடியவர். ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டிலே யோவேல் தீர்க்க தரிசன புத்தகத்திலே ஏற்கனவே சொல்லப்பட்டது பரிசுத்த ஆவியானவரை குறித்து. யோவேல் ரெண்டு இருபத்தி எட்டாம் வசனம் வாசிமா.
அதற்கு பின்பு நான் நான் மாம்சமான யாவர் மேலும்
அதற்கு பின்பு பாருங்க, அதற்கு பின்பு நான் மாம்சமான யாவர் மேலும்
என் ஆவியை ஊற்றுவேன்.
என் ஆவியை ஊற்றுவேன். தேவன் ஆவியாகவே இருக்கிறார்.
உங்களுக்கு நல்லா தெரியும். மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்ற. பழைய ஏற்பாட்டில் அப்படி ஊற்றப்படலை. அப்பப்போ ஆவியானவர் வருவார், யார் மேலேயாவது பிரதிஷ்டை செய்யப்படக்கூடியவங்க மேலே ஊற்றப்படுவார், அப்புறம் போயிடுவார், திரும்ப வரமாட்டார். திரும்ப யார் மேலே பிரதிஷ்டை செய்யப்படணுமோ அவங்க மேலே அவர் வருவார். பரிசுத்த ஆவியானவர் தான் சில நேரங்களில் நமக்கு தேவையான பலத்தின் ஆவியை ஊற்றுகிறார். ஹல்லேலூயா. நியாயாதிபதி புத்தகத்தில் பதினான்காம் அதிகாரத்தில் சிம்சோன் தாய் தகப்பனோடு ஒரு திராட்சை தோட்ட வழியாக செல்கின்ற பொழுது ஒரு பாலசிங்கம் அவனுக்கு எதிர்படுகின்றது. அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் பலமாக அவன் மீது இறங்கி வந்ததினால் அந்த பாலசிங்கத்தை அவன் கொன்று போடுகின்றான். ஹல்லேலூயா.
அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால்
அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கி வந்தார். அதனால அவன் என்ன பண்ணா,
அவன் தன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும்
ஒண்ணுமே இல்லை, ஒரு சின்ன ஆயுதம் கூட இல்லை,
அதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல்
ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுவது போல.
கிழி
முடியுமாங்க? முடியுமாங்க? ஒரு சிங்கம் என்ன இடம் இருக்கும்? நம்முடைய இடம் எவ்வளோங்க? கூடுதலாக போனால் நம்முடைய இடம் எவ்வளோ? மனிதனுடைய எடை எவ்வளோன்னா கூடுதலாக போனால் நூறு தான். ஆனால் ஒரு சிங்கத்தினுடைய எடை எவ்வளோன்னா அறுநூறு கிலோ. இந்த அறுநூறு கிலோ எடை கொண்ட சிங்கத்திற்கு முன்பாக அதனுடைய பல்லு, ஒரு பல்லு பட்டாலே ஆள் அவுட்டு. அதனுடைய கால் கையில் இருக்கக்கூடிய ஒரு நகம் பட்டாலே அவுட்டு, கிழித்து போடப்படுவார்கள். ஆனால் அந்த சிங்கத்தை எந்த விதமான சின்ன ஆயுதம் கூட இல்லாமல் அவன் எப்படி கிழிச்சு போடுறான்? ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுவது போல் போடுறான். ஒன்று சாமுவேல் புத்தகத்தில் பதினாறாம் அதிகாரத்தில் பதிமூன்றாவது வசனத்துக்கு வருகின்ற பொழுது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு?
அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை
ஆமென். தைல கொம்பை எடுத்து
அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான்.
சகோதரர் நடுவிலே என்ன பண்ணா?
அபிஷ் அபிஷேகம் பண்ணினான்.
அபிஷேகம் பண்ணப்பட்ட போது
அன்னார் முதற்கொண்டு
அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர்
கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார்.
தாவீதின் மேல் வந்து இறங்கினார். ஹல்லேலூயா. அன்னைக்கு இறங்கினவருங்க கடைசி வரைக்கும் அவனை விட்டு அகன்றே போகவில்லை. இப்ப நான் என்ன சொல்றேன், என்னுடைய ஜெபம், என்னுடைய ஆசை, என்னுடைய வேண்டுதல், என்னுடைய விண்ணப்பம் எல்லாம் பரிசுத்த ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து இறங்க வேண்டும், இறங்க வேண்டும். இறங்கி ஒரு நாளும் அவர் உங்களை விட்டு அகன்றே போகக்கூடாது. உங்கள் ஆயுசு நாள் வரையிலும் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா.
அப்போதாங்க உங்க ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கும். உங்க ஜீவியத்தில் அற்புதங்கள் நடக்கும். மற்றவர்கள் ஜீவியத்திலும் உங்களை கொண்டு அற்புதங்கள் பரிசுத்த ஆவியானவர் நடத்துவார். ஹல்லேலூயா. ரொம்ப பேருக்கு விருப்பம் கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் குறித்து பேசினாலே வேற மேட்ரே இல்லையா அந்த ஆள்கிட்ட அப்படின்னு நினைக்கிற ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் அற்புதம் நடக்கவே நடக்காதுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த தேற்றரவாளனை தான் நமக்கு தந்து விட்டு சென்றார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரத்தில் பதினேழாவது வசனத்துல,
உலகம் அந்த சத்திய ஆவியானவரை
உலகம் அந்த சத்திய ஆவியை அறியவில்லை. ஏன் நீங்களே அறிஞ்சிக்கல, உலகம் எப்படி அறியும்? நீங்களே அறிஞ்சிக்கல, உங்களுக்கே அவர் யாரும் தெரியாது. உங்கள் ஜீவியத்தை நடத்தக்கூடியவர் அவர்தான். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. யாராவது உங்க குடும்பத்தில் ஆஸ்பத்திரியில் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவரை கொண்டுதான் அவர்களை உயிர்ப்பிக்க முடியும். வேறு எந்த வழியிலும் அவர் உயிர்ப்பிக்க முடியாது. ஹல்லேலூயா. கர்த்தத்துவம் என்பது முப்பரிமாணம் கொண்டது என்று நான் சொல்லியிருக்கின்றேன். ஆகையினால நம்ம வந்து பரிசுத்த ஆவியானவரை லேசா நினைச்சிடாதீங்க. உங்க கையில இருக்கிற வேதாகமம் அது யாருடைய ஆவியினால் எழுதப்பட்டது? யாருடைய ஆவியினால? வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவாவியினால் அருளப்பட்டது. ஹல்லேலூயா. அதனால நீங்க பரிசுத்த ஆவியானவரை சாதாரணமா எடுத்துக்காதீங்க. எல்லா அற்புதங்களும் அவரை கொண்டுதான் நடக்கின்றன. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்த ஜீவியம் நாம் நடத்துவதற்கு துணையாக இருக்கக்கூடியவர் பரிசுத்த ஆவியானவர் தான். ஹல்லேலூயா. ஆமாங்க, கர்த்தரோடு நாம் இணைந்து வாழ்வதற்கு அந்த இணைப்பு பாலமாக இருக்கக்கூடியவர் பரிசுத்த ஆவியானவர் தான். எவ்வளவு பேர் நீங்க பரிசுத்த ஆவியானவரை அறிந்திருக்கிறீங்க? எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் வீட்டில் பரிசுத்த ஆவியானவரோடு நீங்க ஐக்கியம் கொள்றீங்க? எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் அந்நிய பாஷையில் பேசுறீங்க அனுதினமும்? எவ்வளோ பேர்? தயவு செய்துங்க அவரை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். நான் கர்த்தரிடத்திலே வேண்டுகின்றேன், பரிசுத்த ஆவியானவரை அறிந்து கொள்ளத்தக்கதாய் உங்கள் கண்கள் திறந்து கொள்வதாக, திறக்கப்படுவதாக.
நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் பதினெட்டாவது வசனத்தை எடுத்து வாசிமா.
உமது வேதத்திலுள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும்.
உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். ஹல்லேலூயா. எதுக்காக? வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் என்று சங்கீதக்காரன் மனமுருக வேண்டுகின்றான். உங்கள் கண்கள் திறக்கப்பட நான் இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். தேவ சமூகத்திலே நான் நின்று நான் வேண்டுதல் செய்கின்றேன். உங்கள் ஒவ்வொருவருடைய கண்களும் திறந்து கொள்வதாக. ஹல்லேலூயா. ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் எவ்வளவு அதிசயங்கள். யாத்திராகம புத்தகத்தில் பார்த்தா அங்கே எவ்வளவு அதிசயங்கள் அற்புதங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. செங்கடல் இரண்டாக பிளப்பது அது அதிசயம் இல்லையா? யாராவது சொல்ல முடியுமா? நான் அப்பப்போ சொல்லுவேன், இந்த நம்ம கடற்கரை ஓரமாக போய் நில்லுங்க, நின்று ஏ வங்காள விரிகுடா கடலே ஒரு பத்து நிமிஷத்துக்கு ரெண்டா பிழை நடுவில் இடம் விட்டு நான் ஒரு பத்து கிலோமீட்டர் போயிட்டு வரணும், அது வரைக்கும் நான் நடக்கிறதுக்கு இடம் கொடு அப்படின்னு சொல்லி பாருங்க. முதல்ல கடற்கரை ஓரமாக போறீங்களா அப்படின்னு நீங்கள் பாருங்க. போய்க்கிங்களா நீங்கள்? காலில் தண்ணி படுறதுக்குள்ள ஐயோ ஐயோ பார்த்து பின்னாடி உள்ளவங்களாம் கத்துவாங்க, ஏய் போகாதாங்க, தண்ணி பக்கம் போகாத, இழுத்துட்டு போயிடும். எவ்வளோ பேர் கடல் அலைகளால் இழுத்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள், பிறகு சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட கடலை கர்த்தர் என்ன செய்தார்? பரிசுத்த ஆவியின் பலன் கொண்டு இரண்டாக பிளந்தார். ஹல்லேலூயா. அவ்வளவு அதிசயங்கள் கர்த்தர் ஆவியானவரை கொண்டு நடத்துகிறார். ஆக பிரியத்திற்குரியவர்களே, நான் வேண்டுவதெல்லாம் உங்கள் கண்கள் திறக்கப்படுவதாக, திறக்கப்படுவதாக. எப்படி பன்னிரண்டு வயது சிறுமியை கர்த்தர் இயேசு உயிரோடு எழுப்பினார். மரித்து போனவள் உயிரோடு எழுப்பினாலே கர்த்தர் இயேசு அவளுடைய கரத்தை தொட்டவுடன் பாடையிலே கொண்டு போகப்பட்ட ஒரு விதவை தாயினுடைய மகன் கர்த்தர் இயேசு நின்று அவனை தொட்ட பொழுது அவன் உயிர் பெற்று உட்கார்ந்து பேசினானே. எப்படி? இது அதிசயம் அல்லவா? லாசரு மரித்து அடக்கம் செய்யப்பட்டு நான்கு நாட்கள் ஆன பிறகு லாசருவே எழுந்து வா என்று கர்த்தர் சொன்ன பொழுது அவன் உயிரோடு எழுந்து வந்தானே. இது அதிசயம் அல்லவா? முடியுமா சாதாரணமாக? இவ்வளவு அற்புதங்கள். இன்னும் பல ஆயிரக்கணக்கான அற்புதங்கள் வேதத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஆகையால் பிரியமானவர்களே, இந்த அதிசயங்கள் எல்லாம் பார்க்கும்படியாக உங்கள் கண்கள் திறக்கப்படுவதாக. அப்படி திறக்கப்படுகின்ற பொழுது என்ன நடக்கும்? உங்கள் ஜீவியத்திலும் கர்த்தர் அதிசயங்களை நீங்கள் காணும்படியாக செய்தருளுவார். எண்ணாகமம் புத்தகத்தில் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஓராவது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு?
அப்பொழுது கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார்.
அப்பொழுது கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார்.
திறந்தார்.
ஹல்லேலூயா. பிலேயாம் பாலாக்கு கிட்ட போறத கர்த்தர் விரும்பவே இல்லை, விரும்பவே இல்லை. என்ன போ போறியா? இவன் கேட்குறான், நான் பாலாக்கிட்ட போலாமா அப்படின்னா, போ போறியா? சரி போன்றாரு. ஆனால் கர்த்தருக்கு இஷ்டமே இல்லை. அவன் போகிறான், ஒரு கழுதையில் போகிறான், கழுதை மேலே ஏறி போகிறான். ஆனால் வழியில் ஒரு இடத்துல தேவதூதனானவர் வந்து நின்று உருவின பட்டயத்தோடு நின்று தடுக்கின்றார். கழுதை என்ன பண்ணுது? அந்த சின்ன பாதையில் இந்த பக்கம் போக பார்க்குது, இந்த பக்கம் போக முடியல. அப்போ பிலேயாம் என்ன பண்ணுறான்? அடி பின்றான் அந்த கழுதையை. என்ன நீ நேராக போகாம இப்படி ஓரம் போற, அப்படி ஓரம் போறன்னு. அந்த நேரத்தில் கர்த்தர் என்ன பண்றாரு? கழுதையின் வாயை திறக்கின்றார். முழு வேத புத்தகத்திலேயே வாயை திறந்து ஒரு மிருகம் பேசினது என்றால் அந்த மிருகம் கழுதை தான். ஹல்லேலூயா. வேற யாரும் கிடையாது, கழுதை தான் பேசுது. அது பேசுது, நான் என்னைக்குன்னா நீ சொன்னதை கேட்காம இருந்திருக்கேன் ஐயா அப்படின்னு இல்லைன்னு சொல்றான். அப்போதான் அங்கே தேவதூதனானவர் என்ன பண்றாரு? இந்த பிலேயாம் கண்களை திறக்கின்றார். திறந்து அவன் செய்வது அவருக்கு பிடிக்கவில்லை என்பதை தெளிவுபடுத்துகின்றார். ஆக கண்கள் திறக்கப்படுவதாக. உங்க கண்ணெல்லாம் திறந்திருக்கா? பிரியத்துக்குரியவர்களே, எப்போதும் உங்கள் கண்களை திறந்து பார்க்க வேண்டும். ரெண்டு கண்ணு இருக்கு, புறக்கண்கள், இன்னொன்னு மனக்கண்கள். புறக்கண்களை திறந்தால் நீங்கள் ஆவியானவரை பார்த்து விடலாம் என்று நினைக்காதீர்கள். அகக்கண்களை திறந்து பாருங்கள், அவர் உங்கள் கண்களுக்கு தென்படுவார். சரி, அடுத்ததா நம்ம பார்க்கும்போது இன்னொரு இடம், ஒரு நல்ல சுவாரஸ்யமான ஒரு இடம். ரெண்டு ராஜாக்கள் புத்தகத்துல ஆறாம் அதிகாரத்துல பதினேழாவது வசனத்தை படிமா.
அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி,
அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே,
கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி
இவன் பார்க்கும்படி
இவன் கண்களை திறந்தருளும் என்றான்.
இவன் கண்களை திறந்தருளும்.
உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார்.
சீரியா தேசத்திலிருந்து அங்க ஒரு ராஜா அடிக்கடி படையெடுத்து வரான். என்ன நடக்குது அங்க?
எங்க இஸ்ரவேல் தேசத்துல என்ன நடக்குது? அந்த ராஜாவை எப்படி படையெடுத்து வந்தாலும் அதை கண்டுபிடிச்சி தப்பிச்சிடுறான். சீரியா தேசத்து ராஜாவுக்கு ஒன்றும் புரியல, யாரோ உளவாளி இருக்கான் நம்மகிட்டன்னு. அப்போதான் அவங்ககிட்ட இருக்க ஒருத்தர் சொல்கிறான், அப்படி இல்லை அரசே, நீர் உம்முடைய பெட்ரூமில் உன் மனைவி கிட்ட நீ என்ன பேசுகிறீரோ அதை கூட கேட்க வல்லமை படைத்தவன் தான் அந்த எலிசா என்கின்ற தீர்க்கதரிசி அப்படின்னு உடனே அவனை கண்டிப்பாக பிடிச்சி அவனை ஒரு வழி ஆகணும்னு சொல்லி அவன் தன்னுடைய இராணுவத்தை அனு அனுப்புகிறான். ரதங்கள் குதிரைகள் எல்லாம் கொண்ட இராணுவத்தை அனுப்புகிறான். அப்போது இந்த எலிசாவுடைய வேலைக்காரன் ஜன்னலை திறந்து பார்க்கும்போது வீட்டை சுற்றிலும் ஏராளமான ரதங்கள் ஏராளமான குதிரைகள் சூழ்ந்து நிற்பதை பார்த்து அரண்டு போறான். ஐயோ ஐயோ எஜமானே, பாருங்க, நம்ம வீட்டை சுற்றிலும் இப்படி ரதங்களும் குதிரைகளுமா இருக்கணும்னு. எலிசா என்ன பண்றான்? அந்த சொல்ற வார்த்தை அற்புதமான வார்த்தை.
அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும்
ஆமென். பயப்படாதே, அவர்களோடு இருப்பவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருப்பவர்கள் அதிகம்.
நம்மோடு இருக்கிறவர்கள்.
இந்த நாளிலே இந்த திருச்சபைக்கு வந்திருக்கக்கூடியவர்களே, உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், அவர்களோடு இருப்பவர்களை பார்க்கிலும் உன்னோடு இருப்பவர்கள் அதிகம். ஹல்லேலூயா. உங்களோடு இருப்பவர்கள் அதிகம். ஹல்லேலூயா. அதாவதுங்க, இந்த உலகத்தில் மற்றவங்களுக்கெல்லாம் அது இந்த நாடாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எவ்வளோ பேர் செக்யூரிட்டி வச்சுருக்காங்க. சில கம்பெனிக்கெல்லாம் போனால் உங்களை உள்ளே விட மாட்டாங்க. யார் நிறுத்துவா? அந்த ஓனராக வந்து நிறுத்துவார், மேனேஜராக வந்து நிறுத்துவா? இல்லை, யார் வந்து நிறுத்துவா? செக்யூரிட்டி கார்டு வந்து நிறுத்துவாங்க. போகாத உள்ள அப்பாயின்மெண்ட் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் இருந்தால் அவங்க உள்ளே விட்டால் தான் நீங்கள் உள்ளே போக முடியும். துப்பாக்கி ஏந்தியவர்கள் இருப்பார்கள். இந்த உலகத்தின் பாதுகாப்பு ஒன்றுமே இல்லை. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உங்களை துன்பப்படுத்தக்கூடியவர்கள், உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள், அவர்களோடு இருக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்து மக்கள் மாத்திரமே. ஆனால் உங்களோடு இருக்கக்கூடியவர்கள் அந்த உலகத்து பாதுகாவலர்களோட உங்களுடைய பாதுகாவலர் மிக அதிகம்.
அவர்கள் இந்த உலகத்தில் உள்ளவர்கள் அல்ல, அவர்கள் பரலோகத்தில் உள்ளவர்கள். கர்த்தர் பரலோகத்திலிருந்து தம்முடைய தேவ தூதர்களை அனுப்பி உங்களை பாதுகாக்க அவர் எப்பொழுதும் சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நன்றாக கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்துக்கு எல்லோருமாக சேர்ந்து மகிமையை செலுத்துங்க. என்னங்க இருக்கு பாருங்க. எந்த மனிதனுக்கு எந்த நேரத்தில் மரணம் நேரிடுன்னு யாருக்குமே தெரியாது. குற்றாலத்தில், பழைய குற்றாலத்தில் என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும்ல? வழக்கம் போல எல்லாரும் குளிக்கிறாங்க. அந்த பழைய குற்றால நீர்வீழ்ச்சியில மிகப்பெரிய வெள்ளம் அடித்து கொண்டு வருகின்றது. அந்த ஜனங்கள் எல்லாம் மிரண்டு போய் ஓடுகின்றார்கள். ஆனால் பதினாறு வயதுடைய ஒரு சிறுவன் அந்த தண்ணீரிலே மாட்டிக்கொள்கின்றான். பாருங்க, வந்தவங்கெல்லாம் அதை அப்படியே வீடியோ எடுக்கிறாங்க. இது எங்க போய் சொல்ல? அவன் மரணித்து போய் விடுகின்றான், மரணித்து போய் விடுகின்றான். பதினாறு வயது சிறுவன். எப்படி இருக்கும் அந்த பெற்றோர்களுக்கு? மனிதனுக்கு மரணம் இந்த நேரத்தில். உலகத்தில் யாருமே நமக்கு பாதுகாப்பு இல்லைங்க, யாருமே இல்லை. நம்முடைய ஒரே பாதுகாப்பு நம்முடைய பரலோக ராஜா மாத்திரம்தான். அவர் தம்முடைய தூதர்களை அனுப்பி உங்களை பாதுகாக்கின்றார். ஹல்லேலூயா. உங்களுக்கு நேராக இந்த வார்த்தை வருகின்றது. உங்களுடைய எதிரிகளோடு இருப்பவர்களை பார்க்கிலும் உங்களோடு இருப்பவர்கள் மிக அதிகம். ஹல்லேலூயா, மிக அதிகம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஆகையினால எப்பொழுதும் கர்த்தர் இயேசுக்குள்ளாக திடம் கொண்டவர்களாக நாம் விளங்க வேண்டும். சும்மாவா வரீங்க, இந்த சபைக்கு வரீங்க, கர்த்தர் உங்களை சும்மாவா அனுப்புறாரு? அவர் உங்கள் கண்களை திறந்து அவர் உங்களுக்காக என்னவெல்லாம் வைத்திருக்கிறார், யாரையெல்லாம் வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் பார்க்கும்படியாக கண்ணை மூடிக்கிட்டு வரீங்க. ஆனா திரும்பி நீங்க போகும்போது உங்கள் கண்கள் திறக்கப்பட்டவர்களாய் நீங்கள் கடந்து செல்வீர்கள். ஹல்லேலூயா. பாருங்க, நான் என்னன்னு சொல்லுவேன், எப்போதுமே நம் கண்களை, நம்முடைய அகக்கண்களை, நம்முடைய ஆவிக்குரிய கண்களை திறக்கக்கூடியவர் கர்த்தர் மாத்திரமே. அங்க லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே முப்பத்தி ஓராவது வசனத்தை எடுத்து வாசிமா.
அப்பொழுது அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டு
அப்பொழுது அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. போதும், அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. இயேசுவை யார் என்று அறியக்கூடிய அந்த அறிவின் கண்கள் அந்த சீடர்களுக்கு திறக்கப்பட்டது. பரிசுத்த ஆவியானவரோடு மிகுந்த ஐக்கியம் கொள்ள வேண்டும். அசட்டையாய் சபைக்கு வரக்கூடாது. உளவுபூர்வமாக ஆராதனையிலே ஈடுபடாமல் இருக்கக்கூடாது.
சும்மா உக்காந்துக்கிட்டு தூங்கிக்கிட்டு மேடையில் ஊழியக்காரன் என்னத்தையோ பேசுகிறான், பேசிட்டு போட்டோம், எப்போ ஆசீர்வாதம் போடுறாங்களோ அப்போ வீட்டுக்கு போனால் போதும் என்ற எண்ணத்தோடு நாம் சபைக்கு வரக்கூடாது. ஆவியானவரோடு உறவு கொண்டாட நீங்கள் சபைக்கு வர வேண்டும். ஹல்லேலூயா. அவரோடு நீங்கள் பேச வேண்டும். அப்பொழுதுதான் அவர் உங்களோடு பேசுவார். நீங்க ஆவியானவரோடு ஐக்கியம் கொண்டீங்கன்னா நீங்கள் பேசுவதை அவர் கேட்பார். நீங்கள் ஆவியானவரோடு ஐக்கியம் கொண்டீர்கள் என்றால் நீங்கள் அவரை பார்க்கின்ற பொழுது அவர் உங்களை நோக்குவார். ஹல்லேலூயா. உங்களை நோக்குவார். என் மகனே, என் மகளே, எவ்வளவு என் மீது நீ பிரியமாய் இருக்கிறாய். இப்படி ஆவியானவர் பேசுகிற சத்தம் உங்களுக்கு என்னைக்குன்னா கேட்டிருக்கா? யாருக்காவது கேட்டிருக்கா? யாருக்காவது கேட்டிருக்கா? எங்க எல்லாத்தையும் விட்டுட்டு, இவ்வளோ பெரிய தொழில்களெல்லாம் விட்டுட்டு நான் எங்க ஊழியக்காரனாக மாறி இப்படி கத்திக்கிட்டு இருக்கேன்? ஒரே காரணம், ஆவியானவரோடு எனக்குள்ள ஐக்கியம் இந்த உலகத்தில் வேறு எதையும் பெரிதாக நான் பார்க்கும்படியாக இல்லை. அவர் ஒருவரே எனக்கு போதும். அவர் ஒருவரே எனக்கு போதும். அவர் ஒருவரே உங்களுக்கு போதுமா? அவர் ஒருவரே உங்களுக்கு போதுமா? பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். முப்பத்தி மூணு ஆண்டு காலம் இந்த பூமியிலே அவர் வாழ்ந்து சென்றார். அவர் உயிர்த்தெழுந்த நாளிலிருந்து நாற்பதாவது நாள் அவர் பரமேறினார். நாற்பதாவது நாள் அவர் நாற்பதாவது நாள் பரமேறியவுடன் அந்த நாளிலிருந்து பத்தாவது நாள் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாளிலிருந்து ஐம்பதாவது நாளிலே பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார். எடுத்து வாசிங்க. அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கை ரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு வசனத்தை வாசிங்க.
பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது
பெந்தகோஸ்தே என்னும் நாள் தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன், தெரிஞ்சவங்களுக்கு நான் பலமுறை சொல்லி நீங்க கேட்டிருப்பீங்க. தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன், பெந்தகோஸ்தே என்றால் ஐம்பது, வேற ஒண்ணும் கிடையாது. பெந்தகோஸ்தே என்னும் நாளிலே அப்படின்னா ஐம்பதாவது நாளிலே.
அவர்கள் எல்லாரும்
எந்த ஐம்பதாவது நாளிலே? இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததிலிருந்து ஐம்பதாவது நாளிலே.
அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில்
ஒருமனப்பட்டது ரொம்ப முக்கியம். ஒருமனப்படணும். எங்கே ஒரு மனம் உண்டோ அங்கே பரிசுத்த ஆவியானவர் உண்டு. எங்கே வெவ்வேறு மனம் உண்டோ அங்கே சாத்தான் தான் உண்டு. அதனால் நீங்களாம் என்ன பண்ணணும்? ஒரு மனப்படணும். உங்கள் வீட்டில் கணவன் மனைவி பிள்ளைகள் நீங்கள்லாம் ஒன்று சேர்ந்து குடும்ப ஜெபம் பண்ணும்போது எப்படி இருக்கணும்? எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? எப்படி ஜெபிக்கணும்? ஒருமனப்பட்டவர்களாய் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் அந்நிய பாஷையில் வெக்கப்படாமல் பேசணும். வெக்கப்பட்ட அந்நிய பாஷை பேசவே முடியாது. ரொம்ப பேர் தயக்கத்தினாலேயே அந்நிய பாஷை பேசாமல் இருக்காங்க. அந்நிய பாஷையே பேசலைன்னா பற்பல பாஷைகளை எப்படி பேச போகிறீங்க? அந்த நிலைக்கு என்னைக்கு நீங்கள் உயர போகிறீங்க? யோசிச்சு பாருங்க. ஆகையினால இங்கே என்ன பார்க்குறோம்? பெந்தகோஸ்தே என்னும் நாளிலே
அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு
அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு
ஓரிடத்திலே வந்திருந்தார்கள்.
ஓரிடத்திலே வந்திருந்தார்கள்.
அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல
அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல்
வானத்திலிருந்து சடிதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி
வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி
உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று.
வீடு முழுவதும் நிரப்பிற்று.
அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள்
அல்லாமலும் அக்கினிமயமான, சாதாரண நாவு இல்லை, பரிசுத்த ஆவியானவர் அக்கினிமயமானவர். அக்கினிமயமான பிரிந்திருக்கும் நாவுகள் போல்
அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவரும் மேலும் வந்து அமர்ந்தது.
காணப்பட்டு வந்து அமர்ந்தது.
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு
நிரப்பப்பட்ட அப்போ எது முக்கியங்க? நீங்க சபையிலையும் சரி வீட்லேயும் சரி ஒருமனப்பட்டவர்களாய் ஓரிடத்திலே, ஒரு வீடுனா நீங்கள் ஒரு ரூமு, உங்கள் வீட்டம்மா ஒரு ரூமு, உங்கள் பிள்ளைகள் ஆளுக்கு ஒரு ரூமு, அப்படியெல்லாம் இருந்தால் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட மாட்டீர்கள். எப்படி இருக்கணும்? ஒரே இடத்துல கூடணும். ஒரே இடத்துல கூடினா போதாது, ஒருமனப்பட்டவர்களாய் உங்கள் உள்ளங்களை ஒன்றுபடுத்த வேண்டும். அந்த நிலையிலே நீங்கள் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுதுதான் பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்புவார். மீண்டும் அந்த வசனத்தை வாசிமா.
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே.
நிரப்பப்பட்டு, ஆமென், வெவ்வேறு பாஷைகளே பேசுகிறா. ஓகே, போதும். ஆக முதல்ல அந்நிய பாஷை. அந்நிய பாஷை எதுக்கு பேசணும்? பக்தி விருத்தி உண்டாக பேசணும். அப்படி பக்தி விருத்தி அதிகமாக அதிகமாக நீங்கள் வெவ்வேறு பாஷையிலே பேசுவீர்கள். நீங்கள் அரேபிய மொழியிலே பேசுவீர்கள், எபிரேய மொழியிலே பேசுவீர்கள், லத்தீன் மொழியிலே பேசுவீர்கள், தெலுங்குல பேசுவீங்க, கன்னடத்தில் பேசுவீங்க, மலையாளத்தில் பேசுவீங்க, ஹிந்தியில் பேசுவீங்க, எவ்வளோ வெவ்வேறு பாஷைகளில் பேசுவீங்க.
அது ஒரு சிலருக்கு வெளிப்படுத்தப்படும். வியாக்கியானமே சொல்வார்கள். சும்மா உளறது இல்லை அந்நிய பாஷைன்றது. அது ஆவியானவர் உங்களுக்குள் போடக்கூடிய வார்த்தை. ஆவியானவருக்கு மாத்திரமே புரியும்படியாக நீங்கள் பேசுவதுதான் அந்நிய பாஷை. பற்பல பாஷைகளை பேசக்கூடிய வரத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிறார். அந்த வரத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். அல்லேலூயா.